ஒரு கிராமத்துல ஒரு வேலைக்காரன் ஒருவன் தன் எஜமானுடைய வீட்டில் இருக்க குடங்களை நிரப்புவதற்கு, தண்ணீர் தொட்டிகளை நிரப்புவதற்கு கிராமத்திற்கு வெளியே போய் தண்ணீர் எடுத்து கொண்டு வருவது அவனுடைய வழக்கமாக இருந்தது. அப்ப டெய்லி அவன் ரெண்டு மண் குடங்களை எடுத்துக்கொண்டு போவது வழக்கம். ஒரு மண் குடம் ரொம்ப பெர்ஃபெக்டா ரொம்ப அழகா இருந்தது. இன்னொரு மண் குடத்துல ஒரு கீறல் இருந்தது. இவன் டெய்லி தண்ணி எடுக்க போவான். தண்ணி எடுத்துட்டு எஜமானுடைய வீட்டுக்கு வரும்போது கரெக்டா ஒன்றரை குடம் தான் அவன் கொண்டு வந்து சேர்ப்பான். வர்ற வழியில ஒரு குடத்துல இருக்கிற தண்ணி எல்லாம் ஒழுகி கொண்டே வரும். இப்படி பல நாட்கள் அவன் செய்து வந்தான். ஒரு நாள் இந்த நல்லா இருக்கிற குடம் அந்த கீறல் விழுந்திருக்கிற அந்த மண் குடத்தை பார்த்து ரொம்ப நக்கலா பேச ஆரம்பிச்சது. அது சொல்லுச்சு, என்னுடைய இந்த வேலைக்காரனுக்கு நான் தான் ரொம்ப பிரயோஜனமா இருக்கிறேன். எவ்வளவு தண்ணி எடுக்கிறாரோ அந்த அளவு தண்ணிய அப்படியே கொண்டு போய் எஜமானுடைய வீட்டுக்கு கொடுக்கிற முழு வேலையை நான் தான் செய்யறேன். உன்கிட்ட ஒரு ஓட்டை இருக்குது இல்லையா, அந்த ஓட்டைனால ஏன் அளவுக்கு நீ இந்த எஜமானுக்கு இந்த வேலைக்காரனுக்கு நீ பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி ரொம்ப அற்பமா பேசிச்சான். இந்த கீறல் விழுந்த குடம் அதை பார்த்துட்டு பதில் சொல்ல முடியாம திணறி போச்சான். இப்படியே நாட்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது இந்த வேலைக்காரன் என்ன செஞ்சான், இவன் நடந்து வர வழியெல்லாம் அழகான பூக்களை பூக்கக்கூடிய செடிகளை அவன் நட்டு வைத்தான். கொஞ்ச நாள் கழிச்சு ரொம்ப அழகான பூக்கள் எல்லாத்தையும் பறிச்சு கொண்டு போய் அவன் நட்டு வச்ச செடியிலிருந்து படு பறித்து கொண்டு போய் தன்னுடைய எஜமானுடைய மேஜையை அலங்கரித்தான். வேலைக்காரன் நல்லா அலங்கரித்ததற்கு பின்பாக ஒரு நாள் அந்த நன்றா இருக்கிற குடத்தை பார்த்து தானாக பேசினான். அருமை குடமே, ஒன்னை வச்சு எனக்கு ஒரே ஒரு பிரயோஜனம்தான், ஒன்னை வச்சு எனக்கு ஒரே ஒரு பிரயோஜனம்தான். ஆனால் கீறல் விழுந்த இந்த குடத்தை வச்சு எனக்கு ரெண்டு பிரயோஜனம் உண்டாச்சு. ஒன்னு, எஜமானுடைய வீட்டிற்கு நான் தண்ணீரையும் கொண்டு வந்தேன். இன்னொன்று, நான் நட்டு வைத்த செடிகளுக்கு இந்த குடம் கீறல் இருந்ததுனால அது தண்ணீரையும் வார்த்து விட்டது. அதனால ரெண்டு பிரயோஜனத்தை இந்த கீறல் மூலமா அனுபவிச்சேன். ஆனா உன்னால ஒரே ஒரு பிரயோஜனத்தை மட்டும்தான் என்னால் அனுபவிக்க முடிந்தது என்று சொல்லும்போது இந்த குடத்திற்கு பதில் சொல்ல முடியாம திணறி போய் நின்றதென்று ஒரு ஒரு கதையில் நான் இதை வாசித்தேன். ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேத வசனம் சொல்லுகிறது, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டு அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்று ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் சொல்லுது. உங்களுடைய வாழ்க்கையில சில சமயங்கள்ல மற்றவங்களோட ஒப்பிடப்படும் போது அவங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, நம்ம கிட்ட இருக்கிற குறைகள் யாருக்கும் தெரியல, ஆனா இந்த குறைகள்னால நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும், மற்றவங்க அளவுக்கு என்னால முன்னேற முடியல, என் வாழ்க்கையில வந்து நான் போராடி கொண்டே இருக்கிறேன், ஆனா மற்றவங்க அளவுக்கு நான் சந்தோஷமா இருக்க முடியல, மற்றவங்க அளவுக்கு நான் வந்து மிகுந்த பிரயோஜனத்தை அனுபவிக்க முடியலன்னு சொல்லி போராடி கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த கதை. நீங்கள் யாருடைய கையில வைக்கப்பட்டிருக்கிறீங்கிறத ஒரு நாளும் மறந்துடாதீங்க. உங்களை ஏசப்பா கையில வச்சிருக்கிறதுனால உங்களுடைய பலவீனங்களையும் அவர் பிரயோஜனமாய் மாற்றுகிறவராய் இருக்கிறார். உங்களுடைய பலவீனங்களையும் வைத்து அவர் பிரயோஜனங்களை பிரயோஜனமான காரியங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். உன்கிட்ட என்ன குறை இருந்தாலும் அதை பத்தி நீ கவலைப்பட தேவையில்லை. உன்கிட்ட என்ன பலவீனம் இருந்தாலும் அதை பத்தி நீ கவலைப்பட தேவையில்லை. நீ யோசிக்க வேண்டிய விஷயமெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், நீ ஏசப்பாவுடைய கையில உன்னை வச்சிருக்கிறியாங்கிறத மட்டும் யோசித்துப்பார். ஏசப்பாவுடைய கையில நீ உன்னை முழுசா கொடுத்திருந்தீன்னா உன் வாழ்க்கை மற்றவர்களை பார்க்கிலும் அது தேவனுக்கு மிகுந்த பிரயோஜனம் தருகிற வாழ்க்கையாக தேவன் உன்னை பயன்படுத்தி மகிமைப்பட்டு கொண்டிருப்பார். நீ ஏசப்பானால நேசிக்கப்படுறதுனால, அவர் உன்கிட்ட தேடி வந்து உன் கையை பிடிச்சிருக்கிறதுனால ஒரு நாளும் அவர் உன்னை வெட்கப்படுத்த விட மாட்டார், ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டார். நீ அவர் கூட இருக்கேங்கிற சந்தோஷத்துல மட்டும் உன் வாழ்க்கைய முன்னேறி போகிறதுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணும். கர்த்தர் உனக்கு மகிமையான காரியங்களை செய்தருள்வார், மகிமையான காரியங்களுக்குள்ள உன்னை நடத்துவார். God bless you. கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.